ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
நீங்க சொல்ற கதையெல்லாம் என்னால நம்ப முடியாது, ரொம்ப மோசமா இருக்கு. பாரதிய ஜனதாவுடனான கூட்டணி குறித்து அதிமுக நிர்வாகிகளே கண்ணீர் வடிப்பதாக சொல்வது புதிய கதை என பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்தார்.
நீங்க வந்து பலம் வாய்ந்த கூட்டணியா அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கதா சொல்றீங்க. ஆனா முக்கிய அதிமுக தலைவர்கள் வந்து அதை குறித்து பேசுறதுக்கே ஒரு அச்சப்படுறாங்க. குறிப்பா 15 நாள் கழிச்சு பேசுறேன்னு சொல்றாங்க. ஒரு கூட்டத்துல நிர்வாகிகள் வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க, நம்ம பொறுத்து தான் போகணும் அப்படின்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? இந்த அவர்களுடைய இந்த கூட்டணி தொடர்பான அந்த பேச்சுக்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரொம்ப மோசமாக இல்லை இருக்குது. கண்ணீர் வடிக்க இப்போ நீங்கள்
இல்ல, பொள்ளாச்சி ஜெயராமன் முன்னிலையிலேயே அதிமுக நிர்வாகி வந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே அந்த கூட்டணி சம்பந்தமா பேசியிருக்கா. நம்ம அதை
இது வந்து பெரிய வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் எந்த பத்திரிக்கை? நீங்கள்
நான் புதிய தலைமுறை.
புதிய தலைமுறை. ஆனால் இந்த மாதிரி நான் இன்றைக்கும் பொள்ளாச்சி ஜெயராமன்ட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். எனக்கெல்லாம் சீனியர் அவர். கூட இருக்க எல்லாரையும் எனக்கு தெரியும். அதிமுகவில் கிளைக்கழக செயலாளர் முதற்கொண்டு எனக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி கதை நீங்கள் சொல்கிறத வந்து என்னால் நம்ப முடியாது.
அரசியலில் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது எல்லாம் சாதாரணம். அதிமுகவை காப்பாற்றும் முயற்சி. அரசியலில் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதையெல்லாம் திரும்ப பெற்று கூட்டணிக்கு வருவது யதார்த்தமானது என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறினார்.
அதே நேரத்தில் காவல்துறை தனது கடமையை செய்ய வேண்டும், அதே மனித உரிமை மீறல் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு.
பாஜகவோட கூட்டணியே சேர மாட்டேன் நான் அப்படின்னு பகிரங்கமாக அறிவித்த எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது வந்து பாஜகவோட கை கோர்த்திருக்கிறாரு. அவருடைய வார்த்தைகள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏற்கனவே 2021 வரை பாரதிய ஜனதா கட்சிக்கோடு கூட்டணி வைத்தவர் தான் அவர். அரசியலில் சில சூழ்நிலைகளில் அதுபோன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதையெல்லாம் திரும்ப பெற்று கூட்டணிக்கு வர வேண்டிய யதார்த்தம். கட்சியை கூட்டணியிலிருந்து விலகிய கட்சி மீண்டும் கூட்டணிக்கு வருவது அது அந்த தொண்டர்கள் விருப்பப்பட்டது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே, அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று விருப்பப்பட்டது தான் நடந்து வருது சார். உங்களுக்கு வேண்டுமானால் கற்பனையாக இருக்கும். நீங்கள் இப்போ கேட்ட கேள்வியை தான் நான் கற்பனை இது போன்ற அனுமானங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
என்னை யாரும் நீக்கவில்லை, எல்லாம் ஆனந்தன் செய்த வேலை. ஆம்ஸ்ட்ராங் மனைவி பரபரப்பு குற்றச்சாட்டு. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து என்னை நீக்குவதாக சொல்வது பொய். அது பற்றி கட்சி தலைமைக்கே தெரியாது என்று கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி கூறினார்.
பத்திரிகை டீம்லாம் வர வச்சுட்டு ஜெய்சங்கர் மேலேயும் ஆனந்த் மேலேயும்
திருவள்ளூர் மேட்டர் எங்கே
புகார் கொடுக்க போறோம்.
திருவள்ளூர் மேட்டர் எங்கே?
அடுத்தது இவர் வந்து என்னையும் குழந்தையும் வீட்டில் இருக்க சொல்லியிருக்கிறாரு. அது தவறான கருத்து. அது என்னை வீட்டில் இருக்க சொல்லிட்டு சிபிஐ கேஸ் மட்டும் நீங்க பார்க்கணும்னு சொல்றாரு. அது எப்படி? அது என்னை வீட்லயும் இருக்க சொல்றாரு, கேஸையும் பார்க்க சொல்றாரு. அப்ப அவர் எதுக்கு வந்திருக்கிறாரு? ஸ்டேட்மெண்ட்டும் அப்படிதானே கொடுத்துட்டு இருக்குது. தலைமைக்கு இதை எடுத்துன்னு போயிருக்கிறேன், மேல இடத்துலயும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து பதில் சொல்லுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் நாங்கள் பொறுமையா இருந்திருக்கோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மேடம்?
அடுத்த வந்து செயற்குழு மீட்டிங்ல கூட்ட போறோம். அதுல நாங்கள் சேர்ந்து முடிவெடுப்போம்.
செயற்குழு கூட்ட போறீங்க.
அவரை வந்து நம்ம வந்து கேள்வி எதுவுமே கேட்கக்கூடாது.
அதான் சொல்லிட்டாங்க, செயற்குழு கூட்டம்.
எப்போ செயற்குழுனா?
கேட்டதுனால தான் இந்த மாதிரி அவதூறு செய்தியெல்லாம் பரப்பிட்டு வர்றாரு. இதுதான் உண்மை. சொன்னார் இல்லைங்களா, சிபிஐக்கு எடுத்துட்டு போவேன்னு. அவர் ஏன் இது வரைக்கும் சிபிஐக்கு எடுத்துட்டு போகல? சிபிஐ போறேன்னு சொல்லிட்டு கேஸை நடத்துவேன்னு சொல்லிட்டு தான் இந்த பதவிக்கு வந்தாரு. அவர் ஏன் இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல? கண்டிப்பா இப்ப ட்ரையல் வரும். அது எந்த நேரத்துல நான் எப்படி எடுத்துட்டு போவேன்னோ நான் அட்வொகேட்ல வச்சு கன்சல்ட் பண்ணிக்கிறேன்.
மெரினா பீச் செல்ல இனி கட்டணம் வசூல், சென்னையில் தொற்றிய பரபரப்பு. சென்னை மெரினா கடற்கரை சுற்றுலா தலம் என்பதையும் தாண்டி தமிழகத்தின் முக்கியமான அடையாளங்களில் ஒன்றாக திகழ்கிறது. உலகின் இரண்டாவது நீளமான கடற்கரை என்று பெயர் பெற்ற மெரினாவுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். அதிலும் விடுமுறை, பண்டிகை நாட்களில் மெரினாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் அலைமோதும். மக்கள் மெரினா கடற்கரையை எளிதில் அணுக தமிழக அரசு பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்துள்ளது. போலீசார் 24 மணி நேரமும் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இப்போது நீலக்கொடி கடற்கரை திட்டத்தின் கீழ் 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மெரினா கடற்கரையில் மேம்பாட்டு பணிகள் நடைபெற உள்ளன. இதனால் மெரினா பீச் நீச்சல் குளம் அருகே உள்ள சிறிய பகுதிக்கு பொதுமக்கள் இனி கட்டணம் செலுத்தினால் மட்டுமே அனுமதிக்கப்படுவர் என்ற விதி அமலுக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியானது. அதாவது 30 ரூபாய் வரை கட்டணமாக நிர்ணயிக்கப்படலாம் என்று சோசியல் மீடியாக்களில் வைரலானது. ஏற்கனவே மெரினா சர்வீஸ் சாலைகளில் விடப்படும் வாகனங்களுக்கு பார்க்கிங் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. இப்போது இந்த முறையால் மெரினா கடற்கரைக்கு வரும் மக்களின் எண்ணிக்கை குறையும் என்ற பேச்சு எழுந்தது. ஆனால் இந்த செய்தியை சென்னை மாநகராட்சி கமிஷனர் குமரகுருபரன் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். மெரினா கடற்கரைக்கு செல்ல கட்டணம் வசூலிக்கப்படும் என வெளியான செய்தி முற்றிலும் தவறானது. நீலக்கொடி கடற்கரை திட்டத்தின் கீழ் எந்த கட்டணமும் வசூலிக்கப்படாது. பராமரிப்பு பணிகளுக்கான கட்டணத்தை மாநகராட்சியே ஈடு செய்யும். ஏற்கனவே நீலக்கொடி சான்றிதழ் பெற்ற கோவளம் கடற்கரை ஊராட்சியின் கீழ் வருவதால் பராமரிப்பு பணிகளுக்காக கட்டணம் வசூல் செய்யப்படுவதாகவும் அவர் விளக்கம் அளித்தார். பிரியங்கா கணவர் ராபர்ட் வத்ராவிடம் இடி கிடுக்குப்பிடி விசாரணை. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியாவின் மகளும் வயநாடு தொகுதி எம்பியுமான பிரியங்காவின் கணவர் ராபர்ட் வாத்ரா தொழிலதிபராக உள்ளார். இவர் ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நிலங்கள் வாங்கி விற்றதில் பல மோசடிகள் நடந்ததாக குற்றச்சாட்டு உள்ளது. ராபர்ட் வாத்ராவின் நிறுவனம் குறைந்த விலைக்கு நிலங்களை வாங்கி அதிக விலைக்கு விற்றதாக புகார்கள் எழுந்தன.
இதில் நடந்துள்ள பண மோசடி குறித்து அமலாக்கத்துறை விசாரித்து வருகிறது. குறிப்பாக கடந்த 2018 குருகிராமில் உள்ள 3.5 ஏக்கர் நிலம் வாங்கி விற்றதில் இரு நிறுவனங்கள் இடையே சட்டவிரோத பண பரிமாற்றம் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதில் வட்டி இல்லாமல் ரூபாய் 65 கோடி கடன் பெற்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வழக்கில் ராபர்ட் வாத்ரா கடந்த 8ஆம் தேதி ஆஜராக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. அவர் வேறு தேதியில் ஆஜராவதாக தெரிவித்திருந்தார். அதன்படி இரண்டாவது சம்மன் அனுப்பப்பட்டது. அதனை ஏற்று நேற்று அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேற்று காலை 10:45 மணிக்கு ராபர்ட் வாத்ரா ஆஜரானார். மதியம் 1:30 மணி வரை அவரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். பிறகு உணவு இடைவேளைக்காக வீட்டிற்கு அனுப்பிய வாத்ரா மீண்டும் 2:30 மணிக்கு அமலாக்கத்துறை முன்பு ஆஜராகி விளக்கம் அளித்தார். மாலை 6:10 மணிக்கு விசாரணை முடிந்து வீட்டிற்கு கிளம்பினார். ராபர்ட் வாத்ராவிடம் சுமார் 6 மணி நேரம் விசாரணை நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை 11 மணிக்கு மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகும்படி உத்தரவிட்டுள்ளனர்.
தென்மேற்கு பருவமழை தமிழகத்திற்கு ஏமாற்றம். ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான தென்மேற்கு பருவமழை காலம் நாட்டின் 42.3% மக்களின் வாழ்வாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 18.2% பங்களிப்பை வழங்குகிறது. இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழகம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இயல்பை விட குறைவான மழைப்பொழிவு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை பொழிவு குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிக்கை. தென்மேற்கு பருவமழை பொழிவு சராசரியாக 87% இருந்து வரும் நிலையில் இந்த ஆண்டுக்கான மழைப்பொழிவு நாடு முழுவதும் இயல்பை விட அதிகமாக இருக்கும். அது 105% இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகம், பீகார், வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், லடாக்கின் சில பகுதிகளில் இயல்பை விட குறைந்த மழைப்பொழிவே இருக்கும். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கத்தில் இயல்பானது முதல் வழக்கத்துக்கு அதிகமான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயிலுக்கு தமிழகத்திலிருந்து வெடிகுண்டு மிரட்டல். உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் பிரம்மாண்ட ராமர் கோயில் கட்டமைத்து கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கோயிலை ராமஜென்ம பூமி டிரஸ்ட் என்ற அமைப்பு நிர்வகித்து வருகிறது. இந்நிலையில் ராமர் கோயில் நிர்வாகத்தின் இமெயில் முகவரிக்கு மர்ம நபர் ஒருவர் நேற்று முன்தினம் மிரட்டல் விடுத்தார். இதில் ராமர் கோயிலை வெடிகுண்டு வைத்து தகர்க்கப் போவதாக குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்த்து கோயில் நிர்வாகத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். ராமஜென்ம பூமி அறக்கட்டளை மட்டுமின்றி பராபங்கி மற்றும் சந்தௌலி மாவட்ட மாஜிஸ்ட்ரேட்டுகளுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் மின்னஞ்சல்கள் அனுப்பப்பட்டன. இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜெய்ஷ் இ முகமது போன்ற பயங்கரவாத அமைப்புகள் பல முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததை அடுத்து கோயிலின் பாதுகாப்பு பலப்பட்டதை அடுத்து தற்போது மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. மின்னஞ்சல்கள் தமிழகத்திலிருந்து வந்திருக்கலாம் என்ற முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதால் சைபர் கிரைம் போலீசார் அதனை அனுப்பியவர்கள் யார் என்பதை கண்டறியும் வேலையில் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர்.